உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
ஆதன் ஆன்மீக நேயர்கள் அனைவருக்குமே வணக்கம். பொதுவாகவே நம்மள நிறைய பேருக்கு ஜோதிடமாக இருக்கட்டும், பரிகாரங்களா இருக்கட்டும், இதுல வந்து எக்கச்சக்கமான சந்தேகங்கள் இருக்கும், குழப்பங்களும் இருக்கும். யாருக்கிட்டடா போய் கேட்கறது, எந்த மாதிரி கேட்கறது, இதெல்லாம் நிஜமா அப்படின்ற சந்தேகங்கள் நிறையவே எனக்கும் சரி, நம்மளை பார்த்துட்டு இருக்கிற நிறைய பேருக்கு இருக்கும். நம்ம கிட்டே நிறைய கேள்விகள் எல்லாமே கேட்டிருப்பாங்கங்க. அந்த மாதிரி ஜாதகமா இருக்கட்டும், இல்ல பரிகாரங்களா இருக்கட்டும், அவங்க எல்லாருக்குமே வந்து அவங்க அவங்களுக்கு என்னென்ன பரிகாரங்கள், அவங்க ஜாதக பலன்கள்லாம் என்ன அப்படின்றத சொல்றதுக்காக நம்ம கூட யார் இருக்காங்க அப்படின்ட்டு பாத்துக்கிட்டீங்கன்னா, பிரபல ஜோதிடர் பண்டிட் விஜய் அவர்கள் தான் இருக்கிறாங்க. வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேம்மா. வாழ்க வளமுடன். சொல்லுங்கம்மா.
ஐயா? இப்ப வந்து ஒருத்தங்களோட பிறந்த தேதியை ஃபர்ஸ்டே நீங்க வந்து அவங்களுடைய குடும்பத்தாரா இருக்கட்டும், இல்ல அவங்கள பத்தியா இருக்கட்டும், பேர் முதற்கொண்டு எல்லாமே வந்து தெள்ள தெளிவா அப்படி சொல்லிடுறீங்க இல்லையா? இது வந்து எப்படி சொல்ல முடியுது?
இது கண்டிப்பா சொல்ல முடியும். இப்போ ஒருத்தர் 24ஆம் தேதி பிறந்திருக்காருன்னா கண்டிப்பா சுக்கிரனுடைய ஆதிக்கம் ஒன்று துலாமா இருக்கணும், இல்லை ரிஷபமா இருக்கணும்.
ம்.
அதில் அவங்க சில நம்பர்ஸ் கேட்டு வந்து இப்போ 6ஆம் நம்பர் அல்லது 2ஆம் நம்பர், 7ஆம் நம்பர் அல்லது 2ஆம் நம்பர் ஏதாவது ஒன்று சூஸ் பண்ணுங்கன்னு சொல்லி, 2ஆம் நம்பர்னால் ரிஷபம் வச்சு பேச போகிறோம், 7ஆம் நம்பர்னால் துலாமை வச்சு பேச போகிறோம்.
ம். ம்.
ஏன்னா காலபுருஷனுக்கு 2 கூடியவர் சுக்கிரன், 7 கூடியவர் சுக்கிரன் தான்.
ம்.
ஸோ அதை அடிப்படையில் வச்சு சொல்லலாம். இது வந்து அவங்களுக்கு இப்போ சில அந்த தேதியை வச்சு நிறைய பேருக்கு அது மாதிரி சொல்லியிருக்கிறேன், நிறைய பேருக்கு சொல்லியிருக்கிறேன்.
ம்.
அதே மாதிரி எம்டி கட்டம் போட சொல்லி நிறைய பேருக்கு சொல்லியிருக்கிறேன். அதே மாதிரி செல்ஃபோன் நம்பரை வச்சு சொல்லியிருக்கிறோம். நம்பர்ஸ் வச்சு சொல்லலாம். அதே மாதிரி இப்போ உதாரணமாக 12க்குள்ள ஒரு நம்பர் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு அதை வச்சு சொல்லலாம்.
ம். புரியுது.
12க்குள்ள ஒரு நம்பர் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை வச்சு சொல்லலாம். இப்போ நீங்களே சொல்லலாம், 12க்குள்ள ஒரு நம்பர் சொல்லுங்க, 7ஆம் நம்பர்.
7ஆம்
அப்போ துலா லக்கணம் துலா ராசி இதை பற்றி தான் கேட்க போறீங்கன்னு அர்த்தம். துலாம் வீடு, இன்னும் கல்யாணம் ஆகலை,
கண்டிப்பா எனக்கு துலாம் தான். ஆமா.
நீங்கள் துலா ராசியா?
ஆமா, துலாம் ராசி தான்.
இது நான் என்ன செய்ய முடியும்? வருது சொல்கிறேன் தாயி. இது ஒரு பெரிய அதிசயம் இல்லை தாயி. இது என்ன, அது அதே வேலையாக இருக்கணும், அதே பயிற்சியில் இருக்கணும்.
ஆ. ம்.
கற்றுக்கிட்டேன்னு சொல்லக்கூடாது, பயிற்சியில் இருக்கேன்னு தான் சொல்லணும். பயிற்சியில் இருக்கேன், தெரியலையா யோசிச்சு சொல்கிறேன்.
ம்.
என்னை பொறுத்த வரைக்கும் தெரியலன்னா தெரியல, தெரியாது எவ்வளோ இருக்குது, தெரியாது எவ்வளோ இருக்குது. எனக்கு இவங்க குருநாதர்கள் கொடுத்துருக்காங்க, அந்த கலையை வச்சு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நான் இதை வச்சு என்னைக்கு நான் மிஸ்யூஸ் பண்ணதில்லை. நான் மிஸ்யூஸ் பண்ணியிருந்தேன்னா இந்த இடத்துக்கு வந்திருக்க முடியாது.
கண்டிப்பாயா.
அப்போ இப்போ உதாரணமாக நீங்கள் 12க்குள்ள ஒரு நம்பர் சொல்ல சொன்னீங்க, நான் சொன்னேன், நீங்கள் வந்து 7ஆம் நம்பர்னு சொல்லிட்டீங்க.
ம். 7 சார்.
அப்படியே துலாத்தை வச்சு சொல்லிட்டு போயிட்டே இருக்க வேண்டியது. அப்போ துலாம் வீடு உங்கள் லக்கணமாக போட்டாச்சுன்னா 2ஆம் இடம் விருச்சிகம்.
ம்.
2ஆம் இடம் விருச்சிகமாக இருக்கிறனால அது காலபுருஷனுக்கு 8ஆம் இடமா இருக்கிறனால வட்டி தொழில் செஞ்சுருப்பாங்க.
ம்.
அப்படி இல்லைன்னா ஒயின் ஷாப்பு, பிராண்டி கடை, ஆயில் பிஸ்னஸ், கெமிக்கல் ரசாயன பிஸ்னஸ் பண்ணியிருப்பாங்க.
ம். ம்.
அது காலபுருஷனுக்கு 8ஆம் இடமா இருந்தனால மார்ச்சுவரி போய் வந்தவர் குடும்பத்தில் உண்டு. போஸ்ட்மார்ட்டம் பண்ணி பாடி. விருச்சிகங்கிறது 8ஆம் இடம்.
வந்தவங்க. புரியுது.
விருச்சிகம் தான் மருத்துவமனை.
ம்.
மருத்துவம் சார்ந்த துறை கொண்டவர்கள் உண்டு. அந்த துலாத்துக்கு 10ஆம் இடங்கிறது கடக வீடு, அரசாங்க வீடாக இருக்கனால குடும்பத்தில் அரசு உத்தியோகம் பார்த்தவர்கள் உண்டு. கடகம் நீர்நிலையாக இருக்கனால விவசாயம் சார்ந்த தொழில் செய்தவர்கள் உண்டு.
ம்.
விவசாய குடிகள் வேளாண் குடிகள்னு சொல்லணும். விவசாய குடிகள் வேளாண் குடிகள்னு சொல்லணும்.
வேளாண் குடிகள்.
அந்த துலாம் வீட்டில் ராகுவுடைய நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம் அங்கே சம்பந்தப்படுவதால், காலபுருஷனுக்கு பாக்கியாதிபதி குருவோட நட்சத்திரம் சம்பந்தப்படுவதால், காலபுருஷனுக்கு 6, 7 கூடிய சித்திர நட்சத்திரம் சம்பந்தப்பட்டதால் திருமண வாழ்க்கையில் பிரிஞ்சு சேர்ந்தவர்கள் குடும்பத்தில் உண்டுன்னு சொல்லணும்.
பிரிஞ்சு சேர்ந்தவங்க.
கொஞ்ச காலம் சண்டை போட்டு திருப்பி சேர்ந்துக்கிறது.
இருக்காங்க, இருக்காங்க. பெரியப்பா பொண்ணு இருக்கா.
போயிட்டு சண்டை போட்டு 10 நாள் கோச்சிட்டு திருப்பி வீட்டில் வந்து பஞ்சு மிட்டாய் சாப்பிட்டு வரேன் டாடி போயிட்டு வரேன் டாடின்னு வீட்டுக்காரே எனக்கு முக்கியம்னு போயிடுறது.
<laughs> ஆமா.
இது கோயிச்சு பிரிஞ்சு சின்ன பிள்ளை விளையாட்டு மாதிரி. கணவன் மனைவி சண்டைங்கிறது சின்ன பிள்ளை சண்டை மாதிரி. அதை பெருசாக எடுத்தா தான் பிரச்சனை. கணவன் மனைவிக்குள்ள ஈகோ பார்க்கக்கூடாது.
ம். ஆமா.
ஈகோ பார்த்தாச்சுன்னு சிக்கலாயிரும். புரியுதா இல்லையோ?
புரியுது.
அப்போ அங்கே சித்திர நட்சத்திரம் வருது, அது உடஞ்ச நட்சத்திரம் தாயி.
ம்.
நீங்கள் என்ன சொன்னீங்க? 7ஆம் நம்பரு.
ம்.
7ஆம் நம்பரை துலாமா வச்சுக்கிட்டேன், இவ்வளோதான் மேட்ரு. துலாமா வச்சுக்கிட்டு அதில் சித்திர நட்சத்திரம் உடஞ்ச நட்சத்திரம் வர்றதுனால அது 6வது வீட்லையும் வரும், 7வது வீட்லையும் வரும்.
ம்.
காலபுருஷனுக்கு 6ஆம் இடம் கன்னிலையும் சித்திர நட்சத்திரம் வரும், 7ஆம் வீட்லையும் வரும். அப்போ பிரிஞ்சு சேர்றது, அது பூட்டுச்சாவின்னு அதுக்கு பேரு. சித்திர நட்சத்திரம்.
சரி, சரி.
ஒருத்தர் தேர்வு எழுத போறாரு, பூட்டை வாங்கி உடச்சிட்டு போங்கன்னு சொன்னேன்.
<laughs>
கிரிக்கெட்ல விளையாட போறாரு, பூட்டு வாங்கி திறந்து இப்படி பூட்டுங்க, திறந்து பூட்டுங்க, உடச்சிட்டு போய் கிரிக்கெட் விளையாடுங்க. இதுதான் பரிகாரம். அதே மாதிரி 2ஆம் இடம் விருச்சிக விடா வர்றதுனால அதுல காலபுருஷனுக்கு காமத்திரிகோண வீடுன்னு சொல்லக்கூடிய 7ஆம் வீட்டுல அங்க சுவாதி நட்சத்திரம் வருவதால், அது சுவாதி நட்சத்திரமாக இருப்பதால் குடும்பத்தில் கம்மவார் நாயுடு தெலுங்கு பேசுறவங்க குடும்பத்தில் உண்டுன்னு சொல்லுது. ரைட்டா ரைட் இல்லையா?
அம்மா கம்மா தான்.
காலபுருஷனுக்கு 10 கூடிய 11 கூடிய சனி அங்க உச்சம் பெறுவதால், காலபுருஷனுக்கு மேசத்துக்கு பாதகாதிபதி சனி துலாம் வீட்டில் உச்சம் பெறுவதால், காலபுருஷனுக்கு 5 கூடிய சூரியன் நீசம் பெறுவதால் அந்த வீட்டுல அரசு பதவிக்கு ட்ரை பண்ணி ஃபெயிலியர் ஆயிருக்கணும், அரசாங்கத்தை பதவியிலிருந்து கீழே விழுந்திருக்கணும். அதே மாதிரி கலப்பு திருமணம் பண்ண குடும்பம்னு சொல்லுது, வேளாண் குடிகள்னு சொல்லுது.
எல்லாமே சரிதான்.
அதே மாதிரி அங்க சூரியன் நீசமானதால் ஒரு அரசியல் கட்சி துவங்கிய பிறகு தந்தைக்கு மரணம்னு சொல்லுது. உண்டா இல்லையா?
கரெக்ட் தான். எனக்கு ஆச்சரியமா இருக்கு கேட்கும் பொழுதே.
ஸ்பீடா பட படப்படன்னு வெடிக்கணும்.
ஆமா, நீங்க சொன்னது எங்க வீட்ல வந்து நிஜமாவே வந்து நெறைய பேரு.
ஒரு அரசியல் கட்சி துவங்குவதற்கு தந்தை தூண்டுகோலாக இருந்தாரா?
ஆமா. இப்போ தூண்டுகோலா இருந்து அவரு போயிட்டாரு. ஆனா அவருக்கு கீழ இருந்தவங்க இப்ப பெரிய ஆள் லெவல்ல இருக்காங்க.
பெரிய லெவலில் இருப்பாங்க.
இருக்காங்க.
சரி, பெரிய கட்சி தலைவராக இருக்கலாம், ஒரு சமுதாய தலைவராக இருந்து அரசியல் தலைவராக வந்திருக்கலாம்.
ஆமா, இருக்காங்க. ஆமா, இப்போ.
ஏன்னா காலபுருஷனுக்கு 5ஆம் இடங்கிறது மேசம், சாரி சிம்மம்.
ம்.
மேசம் 1, ரிஷபம் 2, மிதுனம் 3, கடக 4, சிம்மம் 5. சிம்மத்துக்கு 5 கூடிய சூரியன் துலாம் வீட்டில் 7ஆம் வீட்டில், காலபுருஷனுக்கு 7ஆம் வீட்டில் நீசமடைவதால், அங்க சனி உச்சம் பெறுவதால், அந்த 5ஆம் இடங்கிறது சமுதாயம், குலம், கோத்திரம். முதல்ல சமுதாய தலைவராக இருந்து பின்பு அரசியல் தலைவராக வளர்ந்திருக்கலாம்.
ஆமா. அப்பா அந்த மாரி தான் இருந்தாங்க.
இல்லை, நீ ஆரம்பிக்கப்பட்ட கட்சி சமுதாய கட்சியாக இருந்திருக்கும், சமுதாய சங்கமாக இருந்திருக்கும்.
ஆமா.
சமுதாய சங்கமாக இருந்து அரசியல் கட்சியாக மாற்றப்பட்டிருக்கும். மாற்றப்பட்ட பின்பு தந்தை அதுக்கு முன்னாடி கோர மரணத்தில் இறந்திருப்பார். ஏன்னா சூரியன் அங்க நீசம்.
நீங்க சரியா தான் சொல்றது எல்லாமே சரியா தான் இருக்கு.
அதே மாதிரி அதுக்கு 3ஆம் இடம் 6ஆம் இடம் சொல்லக்கூடியது தனுசு வீடு மீன வீடா வர்றதுனால 3 6 இல்ல கமிஷன் தரகு ட்ரேடிங் ஏஜென்சி பண்ணது யாரு? குத்தகை நிலம் ஓட்டினது யாரு?
குத்தகை நிலம் அத பத்தி எனக்கு
உள்ள உங்க நிலம் குத்தகைக்கு போச்சா? உங்க நிலம்
இல்ல, இல்ல. எங்க நிலம் போகல.
ஏதோ குத்தகைக்கு இருந்ததா? நிலத்தகராறு நில பிரச்சனைகள் இருந்ததா? வரவு செலவு தொழில பிரச்சனை இருந்ததா? கட்சி மோட்டிவ்ல பிரச்சனை இருந்ததா?
கட்சி விஷயத்துல தான் பிரச்சனை இருந்திருக்கு.
கட்சி விஷயத்துல பிரச்சனை இருந்தது.
ஆ.
சரி, ஒரு டாக்குமெண்ட் ரெண்டாவது அதுல ஏதாவது பிரச்சனையாச்சா? நில டாக்குமெண்ட்ல வழக்கு பிரச்சனையாச்சா?
இல்ல அந்த அளவுக்கு உள்ள பத்தி எங்கள்ட்டலாம் சொல்ல மாட்டாங்க. சின்ன பொண்ணுங்க அப்படின்றதுனால சொல்ல மாட்டாங்க.
சொல்ல மாட்டாங்க. சரி, ஸோ இந்த மாதிரி சொல்லலாம். வெறும் 7ஆம் நம்பரை வச்சு தான் இப்போ நாங்கள் சொன்னேன் 12 நம்பருக்கு ஒரு நம்பர் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
ம். அதுதான் எனக்கும் ஆச்சரியமா இருக்கு. இப்ப வந்து என்ன பத்தி மட்டும் இல்லாம நான் சொன்னேன் என்ன பத்தி சொல்றீங்க.
சரி, 12க்குள்ள திரும்ப ஒரு நம்பர் சொல்லுங்க.
12க்குள்ள திரும்ப நம்பர் 3.
3. சூசைட் பண்ணி இறந்தது யாரு?
சூசைட் பண்ணி இறந்தாங்களா? எங்க வீட்ல சூசைட் யாருமே பண்ணல. ட்ரை தான் பண்ணிருக்காங்களே தவிர யாரும் இறந்து
இல்ல சூசைட் அட்டன் பண்ணது, நாய்கடி வாங்கினது யாரு?
நான் எங்க அம்மா பாவம். ஐயய்யோ! சொல்லிட்டேன். எங்க அம்மா.
சரி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குழந்தை இல்லாமல் இருந்தவங்க யாரு? குழந்தை தத்து கொடுத்து இறந்தது யாரு? யாராவது?
குழந்தை இல்லாம எங்க அம்மாவோட அக்கா இருந்தாங்க.
சரி,
என்ன போய் எங்க அம்மா கொஞ்ச நாள் அவங்க அக்கா கிட்ட விட்டிருந்தாங்க.
தத்து கொடுத்து வந்தா நீங்க போய் வளர்ந்தீங்க, பெரியம்மா வீட்லயே வளர்ந்தீங்களா?
ஒரு இல்ல, இல்ல, இல்ல. ஒரு 12th 11th, 12th மட்டும் அங்க இருந்து படிச்சேன். ரொம்ப பெரியம்மா ஃபீல் பண்றாங்க அப்படின்ட்டு.
படிச்சீங்க. சரி
ஆனா எங்க பெரியம்மாக்கு ரொம்ப உடம்பு சரியில்ல. கேன்சர்ல அவங்க தவறிட்டாங்க.
சரி, சீட்டு பிடிச்சி நடத்துனது யாரு?
எங்க அத்தை இப்பவும் பண்ணிட்டு இருக்காங்க.
ஏழை சீட்டு நடத்துறது ஃபைனான்ஸ் இருக்கா?
இன்னும் பண்ணிட்டு இருக்காங்க.
அதில் டாக்குமெண்ட் வாங்கிட்டு கடன் கொடுப்பாங்களா?
ஃபினான்ஸ் அது தெரியல எங்க அத்தை. அது சீட்டு பண்றாங்கன்னு தெரியும்.
ட்வின்ஸ் யாருக்கு இருந்தது?
வீட்ல ட்வின்ஸ் இல்ல. எனக்கு தெரிஞ்சு ட்வின்ஸ் யாரும் இல்ல.
யாரோ ட்வின்ஸ் இருக்காங்க, யாருன்னு யோசிங்க. யாரோ இருக்கும்.
அப்படியா?
ஆமாம்,
எனக்கு தெரிஞ்சு இல்ல.
சரி, யாரோ ஒரு ஆள் இருக்கு, ட்வின்ஸ் இருக்கு.
ஆ.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா யாருக்கா ராமச்சந்திரன் யாருக்கா பேர் இருந்துச்சா? ராமசாமின்னு யாருக்கா பேர் இருந்துச்சா?
ராமச்சந்திரன்.
வேலுசாமி ராமசாமின்னு யாருக்கா பேர்?
ஆமா பெரியப்பா பேரு ராம சம்திங்ல தான் தொடங்கும்.
ராமகிருஷ்ணனா ராமச்சந்திரனா ராமநாதனா?
இல்ல எனக்கு அது கன்ஃபார்மா தெரியல.
சரி, செல்வம்னு யாருக்கு பேர் இருந்துச்சு?
ஆனா வந்து செல்வம், செல்வம்.
செல்வகுமார் செல்வம்னு யாருக்கு பேர் இருந்துச்சு?
அது ஒரு அண்ணா இருக்காங்க. அவங்க எங்க வீட்ல தான் வளர்த்துட்டு இருக்காங்க.
தத்தெடுத்து வளர்க்குறாங்களா?
ஆமா. அந்த அண்ணா யாருமே இல்ல அப்படின்றதுனால எங்க வீட்டு தம்பியோட ஃப்ரெண்ட் அப்படியே எங்க வீட்டுக்கு வந்துட்டாங்க.
சரி சரி, வேற யாராவது உணவு சம்பந்தமா தொழில் செஞ்சது யாரு?
உணவு சம்பந்தமா எங்க வீட்ல யாரும் இதுவரைக்கும் பண்ணல. எங்க அம்மாவுக்கு ஒரு ஐடியா இருக்கு.
யாருக்கு அது ஐடியா இருக்கு.
ரொம்ப நாள் கேட்டுட்டே இருக்காங்க.
சரி, இப்போ வேற ஏதாவது ஆயில் பிஸ்னஸ் ஏதாவது இருக்கா?
ஆனா நாங்க பண்ணக்கூடாதுன்னு சொல்லி.
இப்போ
அண்ணா மேனேஜரா இருக்கான் பெட்ரோல் பங்க்ல.
பெட்ரோல் பங்க்ல இல்லை ஆயில் கம்பெனியில் வேலைக்கு போகிறது.
இல்ல அவனுக்கு வைக்கணும். அவனும் வைக்கணும்னு சொல்லியிருக்கான். ஓனா வைக்க ரெடி பண்ணிட்டு இருக்காங்க.
சரி சரி. அவருக்கு இன்னும் மேரேஜ் ஆகலை? இல்லை ஆயிருச்சு.
இல்ல அவனுக்கு கல்யாணம் ஆகி 2 குழந்தைங்க இருக்காங்க.
ஆ சரி. மன வாழ்க்கையில் ஏதாவது பிரச்சனை இருந்துச்சா? இல்லைண்ணா உங்கள் பிரதருக்கு
யாருக்கு? மன வாழ்க்கையில எல்லாம் பிரச்சனை இல்ல. அவன் வந்து குட்டி வயசுலயே கல்யாணம் பண்ண 17 வயசுலயே கல்யாணம் பண்ணிட்டாரு.
லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டாரா?
ஆமா, ஆமா.
ஒன்றும் லவ் மன வாழ்க்கையில் ஏதாவது மன வாழ்க்கையில் ஒன்று லவ் பண்ணி கல்யாணம் பண்ணியிருக்கணும், இல்லை ஏதாவது மன வாழ்க்கை பிரச்சனையாக இருக்கணும், இல்லை சர்ச்சுக்கு போனவங்க யாரு?
ஆ. ம். சர்ச்சுக்கு எங்க பாட்டி தான். எங்க அப்பா இறந்துட்டாங்கன்னு சொன்ன உடனே எங்க பாட்டி அப்படி கிறிஸ்டியனா மாறிட்டாங்க.
5 கூட நீசமாயிடுறாரு.
ஆ.
5ங்கிறது மதம், புரியுதுங்களா?
ம்.
அப்போ அதுங்க நீசமாகறதுனால மதம் மாறி திருமணம் முடித்தவர்கள் குடும்பத்தில் உண்டு.
அதான், அதான் இருக்காங்க.
7வது வீடு துலா வீடுங்கிற இடத்துல. அப்படி இல்லைன்னா வேற யாராவது உங்க உறவுகளில் அந்த பாட்டி வழி வர்க்கத்தில் யாருக்காவது கிறிஸ்தவ மத முறைப்படி அடக்கம் பண்ணாங்களா?
பாட்டியோட தங்கச்சி கிறிஸ்டியனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்து அவங்க ஃபுல்லாவே கிறிஸ்டியன் தான். இப்போ பாட்டி இறந்துட்டாங்க.
அந்த வழியில சம்மந்தம் பண்ணியிருக்கிறாங்க.
இன்னொரு பாட்டி.
சரி அம்மா, இது வெறும் நம்பரை வச்சு சொல்றது, புரியுதுங்களா?
ஆமா, கிறிஸ்டியன் பாட்டி இறந்துட்டாங்க. ஆ.
வெறும் நம்பர் கட்டம் வச்சோம்னா மடமடம் அடிச்சிடலாம்.
<laughs>
வெறும் நம்பரை வச்சு இவ்வளோ தூரம் நம்ம யூகிச்சு சொல்றோம். ஏதாவது ஒரு மைனஸ் வரத்தான் செய்யும். அதுக்காக நான் எல்லாம் என்ன
இல்ல, இல்ல. அதுவே சரியாதான் சொல்றீங்க. பாட்டி 2 பாட்டி. ஒரு பாட்டி கிறிஸ்டியன் பாட்டி. எங்க பாட்டி வந்து இன்னொரு பாட்டி வந்து கிறிஸ்டியனா மாறின பாட்டி.
ம்
கிறிஸ்டியன் பாட்டி வந்து இப்பதான் இறந்துட்டாங்க. இறந்து அவங்களை கிறிஸ்டியன் முறைப்படிதான் அடக்கம் பண்ணிச்சு.
அதான் ஏதோ ஒரு பாட்டி கிறிஸ்தவ மதத்துல கரெக்டாக சொல்லுங்க, எனக்காக சொல்ல வேண்டாம், மீடியாவுக்காக சொல்ல வேண்டாம்.
ஆமா, ஆமா, ஆமா. இல்ல, இல்ல, இல்ல. நிஜமாதான்.
யாரோ ஒருத்தர கிறிஸ்தவ மதப்படி அந்த பாட்டி யாரோ ஒருத்தர் அடக்கம் பண்ணியிருக்கீங்க,
ஆமா, ஆமா. அழகுமுத்துன்னு சொல்லி ஒரு பாட்டி இருக்காங்க.
அடக்கம் பண்ணியிருக்கு.
ஆமா.
சரி, வேற யாராவது நீங்கள் ஏதாவது எழுத்து பணி ஏதாவது செய்யணும்னு ஆசை இருக்கா? ஏதாவது எழுதணும், அந்த கலாச்சாரம் சார்ந்து எழுதணும், வேற ஏதாவது அது சம்மந்தமாக ஏதாவது இருக்கா?
எனக்கா?
புக் எழுதுறது அந்த மாதிரி ஏதாவது இன்ட்ரெஸ்ட் இருக்கா? இல்லை மீடியாவிலேயே வேற ஏதாவது பண்ணணும்னு ஐடியா இருக்கா? யூடியூப் சேனல் துவங்குறது அந்த மாதிரி இருக்கா?
யூடியூப் சேனல் வச்சிருக்கேன்.
நீங்கள் வச்சுருக்கீங்களா?
ம்.
ஏன்னா 3ஆம் இடம் தான் குறும்படம்னு பேர். 3ஆம் இடம் தான் மீடியா, அதாவது டிவி, தொலைக்காட்சி, யூடியூப் சேனலுங்கிறது 3ஆம் இடம்.
ம்.
5ஆம் இடங்கிறது பெரிய திரைன்னு பேர். இது 3ஆம் இடம் தான் சின்ன திரை.
<chuckles> ஆமா இருக்கு.
யூடியூப் வச்சுருக்கீங்களா? ஏதாவது குக்கிங் சம்மந்தம் வச்சுருக்கீங்களா?
இல்ல குக்கிங் இல்ல.
வேறு ஏதாவது பாரம்பரிய என்டர்டைன்மெண்ட் மாதிரி என்ன மாதிரி வச்சுருக்கீங்க?
என்டர்டெயின் மாதிரி தான் வச்சிருக்கோம். அது பிராங்க்.
Prank show.
ஆமா.
ஃப்ராங்க் ஷோங்கிறது நகைச்சுவை தானே.
ஆமா, ஆமா.
அப்போ 3ஆம் இடம் நீங்கள் சொன்னது நம்பர் என்ன? ரெண்டாவது 12க்குள்ள ஒரு நம்பர் கேட்டேன், 3ஆம் இடம் தானே சொன்னீங்க.
ம்.
அது புதனோட வீடா, அது நகைச்சுவை தானே.
ம்.
சரி, ஏற்கனவே ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷனில் ஏதாவது கலந்துருக்கீங்களா?
ரேம்ப்லாம் போயிட்டு தான் இருக்கேன்.
ரேம்க்கெலாம் போயிருக்கீங்க.
ரேம்ப் போயிட்டு தான் இருக்கேன். ஆமா.
சரி, அதுலேயே ஒரு வேறு ஏதாவது இந்த ஸ்கிரிப்ட் எழுதுகிற பழக்கம் இருக்கா? காமெடி, நகைச்சுவை ஸ்கிரிப்ட் எழுதுறது.
இல்ல சும்மா ஏதாச்சும் கேட்டாங்கன்னா ஜஸ்ட் ஐடியா சொல்லுவோமே தவிர.
ஃப்ராங்க் ஷோ பண்ண போய் ஏதாவது பிரச்சனையாச்சா?
இல்ல. நாங்க இதுவரைக்குமே வந்து அதெல்லாம் நான் சொல்லக்கூடாது.
பிரச்சனையாக கவனமாக இருக்கணும்.
சீக்ரெட் அதெல்லாம் சொல்லக்கூடாது.
இல்லை தாயி, பண்ணைகளான்னு கேட்கேன்.
ஆயிருக்குன்னு வச்சுக்கோங்க.
ஏதாவது பிரச்சனையா இருக்கா?
இருக்கு, இருக்கு, இருக்கு.
சரி, அதில் 2 பேரும் சேர்ந்து போனீங்களா? பிரச்சனையாகி.
இல்ல, இல்ல, இல்ல.
ம்.
ஒரு டீமா தான் போயிருக்கோம்.
அது ஏதோ ப்ரொப்போசல் மாதிரி பண்ணுச்சா,
தனியாலாம் பண்ற பிராங்க் எல்லாமே ப்ரொபோசல் லவ் பண்ணி ஏமாத்துற பிராங்க் தான்.
அவ்வளோதான். ஏன்னா அது 3ஆம் இடங்கிறது ப்ரொப்போஸ் பண்றது, புரியுதா இல்லையா?
<laughs>
அதுல ஏதாவது அது வயது முதிர்ந்தவங்க அந்த மாதிரி நபர்கள்ட்ட போய் ஏதாவது பண்ணீங்களா?
புரியுது. இல்ல எல்லாமே வந்து யங்ஸ்டர்ஸ் மட்டும் தான்.
யங்ஸ்டர்ஸ் தான். சரி, அது ஏதாவது பார்க்கில் ஏதாவது பண்ணீங்களா? ஏதாவது ஒரு பார்க்ல கார்டன்ல ஏதாவது பண்ணீங்களா?
எங்க எங்க கிடைக்குதோ எல்லா இடத்துலயுமே பிராங்க் பண்ணியிருக்கேன்.
ராங் பண்ணியிருக்கிறீங்க.
ஆமா.
கேமரா வர தனியாக காருக்குள்ள வச்சுக்கிறது எங்கேயாவது ஒரு இடத்துல அப்படி வச்சு பண்ணுறீங்களா?
அந்த மாரியும் இருக்கும். இல்ல மரத்துக்கு பின்னாடி அந்த மாதிரி.
சரி, அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா அப்ராடில் வேலை செஞ்சது யாரு?
எங்க அம்மா கொஞ்ச நாள் இருந்தாங்க. எங்க பெரியப்பா கல்ஃப்ல தான்.
கல்ஃபில் இருந்தாங்களா? சரி, கல்ஃபில் இருந்தாங்க.
பெரியப்பா கொஞ்ச நாள் அங்க இருந்தாங்க.
ஏன்னா நீங்கள் சொன்னது 7ஆம் நம்பர், அதுக்கு 2ஆம் இடம் விருச்சிகம், விருச்சிகம் தான் கல்ஃபு.
ம், ம், ம்.
அதுக்கு நேரம் 7ஆம் இடம் மேசம், மேசம் தான் யூகே. லாந்துன்னு சொல்லக்கூடிய ஊரம் கன்னி, ஹாலந்து, போலந்து, பின்லாந்துன்னு சொல்லக்கூடிய ஊரம் கன்னி.
சரி, சரி.
புரியுதுங்களா? அதே மாதிரியே சைனா சம்பந்தமாக ஏதாவது சீன மொழியோ ஏதாவது அது சம்பந்தமாகவோ இல்லை சைனா சம்பந்தமாக ஏதாவது ஒரு ஏதாவது சீனா சம்பந்தமான பொருட்கள் ஏதாவது உங்ககிட்ட இருக்கா?
ம்.
சைனீஸ் மேக்கிங் சம்பந்தமான பொருட்கள், சீன வீரருடைய படம் அந்த மாதிரி ஏதாவது வச்சுருக்கீங்களா?
என்கிட்டன்ட்டு கிடையாது. என்கிட்ட இல்ல.
சரி, வேறு ஏதாவது முதல்ல சைனா மொபைல் வச்சுருந்தீங்களா? மேக்ஸிமம் எல்லாரும் சைனா தான் வச்சுருப்பாங்க. அதில் அந்த பிராண்டட் இல்லாத மொபைல் ஏதாவது வச்சுருந்தீங்களா ஆரம்பத்தில்? சைனா மொபைல் ஏதாவது?
ஆரம்பத்துலயா? இல்ல. நான் அந்த மாரி வச்சுக்கல. வீட்ல யாராச்சும் வச்சிருந்திருப்பாங்களா இருக்கும்.
சரி சரி.
பட் நான் வச்சுக்கல.
அதே மாதிரி இப்போ உங்களுக்கு இங்கே 7ஆம் நம்பருக்குங்கிறது 4ஆம் இடங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா மகர வீடு.
ம்.
மகரங்கிறது மெட்டல் வீடு. வேற ஸ்டீல் சம்மந்தமாக பண்ணவங்க யாராவது?
ம்.
உங்கள் தோட்டம் இருக்குல்லம்மா, உங்களுக்கு விவசாயம் இருக்காம்மா?
ஆமா. இருக்கு, இருக்கு. வயலு.
அங்கே இடிஞ்ச கிணறு இருக்காம்மா? பராமரிக்க முடியாத இடிஞ்ச கிணறு இருக்காம்மா?
இடிஞ்ச கிணறு இல்ல. அது தரையோட தரையாவே இருக்கும்.
டேமேஜ் எல்லாம் கிணறு வந்து மூணுங்களாம்மா?
இல்ல, இல்ல. கிணறு இன்னும் இருக்கு.
அதில் நுணான்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி செடி இருக்காம்மா அங்கே? நுணானா மஞ்சனத்தி மரம்னு பேர்.
ஒரு கிணறு இருக்கு. அது எப்போ குட்டி வயசுல போய் பார்த்திருக்கோம். அவ்வளோதான். ஆனா எங்க கிணறு தான்.
விவசாய பூமியாக கிடக்குன்னு அப்படியே இருக்குது.
அது விவசாய பூமியில. விவசாய பூமியில இருக்கிற கிணறு நல்லா இருக்கு.
சரி, இன்னொரு கிணறு எங்கே இருக்குது?
சும்மா ஒரு லேண்ட் வச்சிருக்கோம் வீடு கட்டுறதுக்காக. அந்த லேண்ட்ல அந்த கிணறு எதுவுமே பண்ணல.
பராமரிக்க முடியாத கிணறு. அதுதானே கேட்டேன், இடிஞ்ச கிணறு டேமேஜ் கிணறு தானே கேட்டேன்.
இருக்கு, இருக்கு, இருக்கு.
சரி, பக்கத்துலேயே மளிகை கடை எல்லாமே இருக்கா?
ஆ.
உங்கள் வீட்டு பக்கத்தில் ரேஷன் கடை, மளிகை கடை எல்லாமே பக்கத்தில் இருக்கிற மாதிரி இருக்கா?
கொஞ்சம் வாக்கபிள் டிஸ்டன்ஸ்ல இருக்கு.
இல்லை, அந்த உங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே அங்கேயே தான் இருக்கா?
அந்த ரோட்ல இல்ல.
சரி, பியூட்டி பார்லர் வச்சுருந்தது யார்? யாராவது பார்லர் வச்சுருந்தாங்களா? இல்லை கார்மெண்ட் சம்மந்தமாக டெய்லரிங் இந்த மாதிரி யாராவது பண்ணாங்களா உங்கள் வீட்டில்?
எங்க வீட்லயா? எங்க பியூட்டி பார்லர் யாருமே இல்ல. டெய்லர் வந்து எங்க அத்தை சும்மா தைக்கும்.
சும்மா தச்சுக்கிட்டு இருந்தாங்க.
அவங்களோட ட்ரெஸ் மட்டும் சும்மா தச்சுப்பாங்க.
சரி, அதே மாதிரியே 2 திருமணம் முடித்தவங்க யார்?
எங்க வீட்லயா? இப்ப வரைக்கும் யாருமே இல்ல.
யாராவது தாத்தாவோ இல்லை பாட்டியோ யாராவது 2 மேரேஜ் பண்ணவங்க யாராவது யாராவது இருக்காங்க? யாரு சொல்லுங்க.
இல்ல, நான் கேள்விப்பட்ட வரைக்கும் எனக்கு தெரியல.
யாராவது இருப்பாங்க, இல்லாமல் இருக்காது. நீங்கள் சொன்ன நம்பருக்கு இருக்கும், 100% இருக்கும்.
கண்டிப்பா இருக்குமா? நான் கேட்டு சொல்றேன்.
கேட்டு சொல்லுங்க.
கேட்டு சொல்றேன் கண்டிப்பா.
சரி, உங்களுடைய சகோதரஸ்தானம் பிரச்சனைன்னு சொல்லுது, ரைட்டா?
ஆமா.
உங்களுடைய சகோதரஸ்தானம் வீட்டில் ஒரே பிரச்சனை இருக்கா அவரால்?
ஆமா. எங்க அண்ணா அவரால பிரச்சனை இல்ல. நாங்க 2 பேரும் பேசிக்கிறதே இல்ல. நானு ஒரு 8 வருஷம் ஆகுது நானும் எங்க அண்ணாவும் பேசியே.
சரி, உங்களுக்கு இளைய சகோதரர் இருக்கா?
அவனும் இருக்கான்.
என்ன பண்ணிட்டு இருக்காரு அவரு?
அவன் இப்போதைக்கு ஊர் சுத்திட்டு இருக்கான்.
ஏதோ சகோதரத்தால பிரச்சனை இருக்குன்னு சொல்லுது.
அண்ணனோட தான் பிரச்சனை. தம்பியும் நானும் ஃப்ரெண்டு.
சரிம்மா, உங்க சகோதரஸ்தானம் யாரோ ஒருத்தர் பொறுப்பு இல்லாமல் ஒரு ஆள் இருக்காங்கன்னு இருக்கு.
ஆமா. குட்டியான் இருக்கான். தம்பி.
ஏதாவது அப்ராடு தான் அனுப்புற ஐடியா இருக்கா?
ஆமா. அவனே வந்து என்னன்னு தெரியல. இப்பதான் ஒரு 2 நாளைக்கு முன்னாடி வந்து நான் வந்து ஃபாரின் போப்போறேன்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனில போய் பேசிட்டு வந்திருக்கான்.
இந்த நம்பருக்கு அவர் அப்ராடு போகலாம்.
போலாமா?
ஆமாம், அப்ராடு போகலாம். சரி, வேற ஏதாவது நீங்கள் வந்து டீச்சிங் சம்மந்தமாக ஏதாவது படிக்கணும்னு ஆசை இருக்கா நீங்கள்?
எனக்கு எதுவுமே இல்ல. மீடியா தான்.
சரி, மீடியா தான்.
ஆமா.
சரி, மீடியாவில் பேர் புகழ் வாங்கலாம்.
ஆ.
சரி, அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா இப்போ ஏதாவது ஒரு ராமேஸ்வரம் ஏதாவது ப்ரோக்ராம் இருக்கா?
இல்ல, குருவாயூர் தான். நீங்க லாஸ்ட் டைம் வந்து குருவாயூர் போக சொன்னீங்க.
ஆமாம், சரி சரி, குருவாயூர் போவீங்க.
அதனால போலான்ட்டு சொல்லி ஒரு பிளான்ல இருக்கேன். ஆ.
ஓகே, இப்படி சொல்லலாம். வெறும் நம்பரை வச்சுட்டே சொல்லிட்டு போகலாங்கம்மா.
சரி, சரி.
இந்த நம்பரை வச்சுக்கிட்டு சொல்லலாம், அது பெரிய விஷயமே கிடையாது.
நிஜமாவே நம்ம பண்ற
வெறும் 7ஆம் நம்பர் அப்படிங்கிறத வச்சு சொல்லிக்கிட்டே இருக்கலாம்.
நீங்க வந்து குடும்பத்த பத்தி எல்லாமே சொல்லிடுறீங்க. நான் வந்து லாஸ்ட் டைம் என் ஆபீஸ்ல இருந்து எல்லாருமே, என் ஆபீஸ்ல ஒரு கேமராமேன் அங்கிள் கேக்குறாரு என்கிட்ட, அம்மா அப்படியாம்மா உங்க அத்தை அரசியல்ல இருக்காங்களா அப்படின்ட்டு. ஐயோ இது மூலியமா குடும்ப ரகசியம் ஃபுல்லா வெளியே தெரியுது அந்த மாதிரி ஆயிடுச்சு எனக்கு. ஏன்னா இருக்கிறதெல்லாம் அப்படி எப்படி சொல்லிட்டு இருக்கீங்க.
சரி சரிங்கம்மா,
சரி, நம்ம இது போதும், நம்ம அடுத்த கேள்வி போயிடலாம்.
சரிங்கம்மா, <laughs> சரிங்க.
என் ஃபேமிலி போதும்.
ம்
அதுக்கப்புறம் இப்ப வந்து ஷேர் மார்க்கெட்ல எல்லாம் நிறைய பேர் வந்து காசு போட்டுட்டு இருக்காங்க இல்லையா? ஒரு சிலருக்கு வந்து அதிர்ஷ்டம் கிடைக்குது, ஒரு சிலருக்கு வந்து நம்பி ஏமாந்துடுறாங்க, யாரை நம்புறதுனே தெரியல.
ம்
சோ இந்த மாதிரியா இருக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து பரிகாரங்கள் இருக்கா?
ம் ம். அதாவதுமா, இது வந்து அவங்க ஜாதகத்துல 4 10 சம்மந்தம் இருந்தால் அதுக்கு பேர் நிஷ்கல யோகம்னு பேர்.
ம்.
திடீர் பணக்காரராகிறது நிஷ்கல யோகம்.
ம்.
இந்த நிஷ்கல யோகம் இருக்கிறவங்களுக்கு அது வேலை செய்யும். அது கரெக்டாக அந்த ஜாதகத்தை செக் பண்ணிக்கிறணும். அந்த ஜாதகம் சரியா இருந்தால் தான் அது செய்யணும்.
ம்.
நிஷ்கல யோகம்ங்கிறது அதுக்குடைய தசாபுக்தி கோச்சாரம் எல்லாம் ஒன்று சொன்ன மாதிரி வேலை செய்யும் நிஷ்கல யோகம்ங்கிறது. பொதுவாக சிம்மம் பாதிக்கப்பட்டா, சூரியன் பாதிக்கப்பட்டா ஷேர் மார்க்கெட்டு செய்யக்கூடாது.
ஆ. செய்யக்கூடாது.
5ஆம் இடம் பாதிக்கப்பட்டாலும் ஷேர் மார்க்கெட் செய்யக்கூடாது. எனக்கு 5 கூட நீசம்.
ம்.
நான் ஷேர் மார்க்கெட்டை பற்றி யார் பேசினாலும் சரி மூளை எஞ்சி போங்க கேட்டுருவேன்.
<chuckles>
எனக்கு அது புரியாது, வேண்டாங்க, எனக்கு தெரியாதுங்க. தெரியாத விஷயத்தை தலையிடக்கூடாது.
கரெக்ட் தான்.
நான் கடந்த ஒரு இன்டர்வியூவில் கூட சொல்லியிருந்தேன், சோமசுந்தரம்னு சொல்லி ஒருத்தர்ட்ட நான் வட்டிக்கு வாங்கி அவருக்கு 10 வட்டி நான் கொடுத்துருக்கிறேன்.
ம்.
அதுக்கப்புறம் அவரோட காம்ப்ரமைஸ் ஆகி அதுக்கு சில பரிகாரம் செஞ்சு காம்ப்ரமைஸ் ஆகி அவருக்கு அசலை ஃபுல்லாக கொடுத்து முடிச்சிட்டேன். கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்தேன். கிட்டத்தட்ட அவர்கிட்ட வாங்கினது 5 லட்ச ரூபா, நான் வட்டி கட்டினது 15 லட்ச ரூபா. எப்படி 5 லட்ச ரூபாய்க்கு 10 வட்டி மாதம் 50,000 ரூபா வட்டி கட்டியிருக்கேன்.
ம்.
அப்போ என்னுடைய கர்மா வேலை செஞ்சிருச்சு. நான் போன ஜென்மத்தில் அவரை ஏமாற்றிருக்கேன், இந்த ஜென்மத்தில் ஒரு வட்டியாக வசூல் பண்ணிட்டார். அவ்வளோதான் மேட்ரு. இது நம்ம அவரை சொல்லி நான் அதெல்லாம் ப்ராக்டிக்கலாக எடுத்துக்கிட்டேன், அவ்வளோதான். சரி போனால் போட்டும் போ அவ்வளோன்னு. அப்போ இந்த அவர் என்ன பண்ணுறாருன்னா, என்கிட்ட வட்டிக்கு வாங்கி அவர் ஷேர் மார்க்கெட்டில் கொண்டே போட்டார், ஃபேரக்ஸுங்கிறவரில் கொண்டே போட்டார்.
ம். ஆ. ம்.
எனக்கு நோட்டீஸ் விட்டவர் அவருக்கு இன்னும் நோட்டீஸ் விட முடியல, கேஸ் போட்டு காசு வாங்க முடியல.
<laughs>
என்கிட்டே வந்து சொல்லுவார், அண்ணே ஒரு 1 லட்ச ரூபா கொடுங்கண்ணே, வாரம் 20,000 ரூபாண்ணே, 10 வாரம்ண்ணே, வாரம் 20,000 ரூபா, 1 லட்ச ரூபாய்க்கு அரசாங்கமே கொடுக்க முடியாது.
ம். அ. கண்டிப்பா.
நான் சொன்னேன், இந்த சோமனே தேவையில்லாமலாம் பண்ணாதீங்க, ஏன்னா நீங்களே கஷ்டப்படுறீங்க. அவரே இன்னொரு பக்கம் வட்டிக்கு வாங்கி எனக்கு கொடுத்துருக்காரு, அங்கே கம்மி வட்டிக்கு வாங்கி எனக்கு அதிக வட்டி கொடுத்துருக்காரு. என்னுடைய அன்னைக்கு தேவை, எனக்கு அன்னைக்கு பணம் வேற வழி இல்லை, வாங்கி தான் 10 வட்டி வாங்கி தான் ஆகணும்.
ம். ஆகணும்.
வாங்கியாச்சு, சிக்கல் பட்டாச்சு. அப்பயுமே அவருக்கு நான் நல்லதுதான் சொல்கிறேன், தயவு செஞ்சு காசை சேமிச்சு வைங்க, இப்படிலாம் கொண்டு போய் ஷேர் மார்க்கெட்டு இந்த மாதிரி ஃபேரக்ஸில் கொண்டு போய் போடாதீங்க சொல்லியாச்சு. இன்னைக்கு வரைக்கும் போட்ட காசு போச்சு. 20 லட்ச ரூபாய் தொலைச்சிருக்காரு,
கஷ்டம்.
20 லட்ச ரூபாய் தொலைச்சிருக்காரு. இது ஒரு சிலருக்கு மட்டும்தான் அதிர்ஷ்டம்,
ம்.
ஒரு சிலருக்கு மட்டும்தான் அதிர்ஷ்டம், எல்லாருக்கும் வந்துருதா? இந்த சினிமா துறையும் மீடியாவும் வந்து பார்த்தீங்கன்னா, கோடம்பாக்கங்கிறது ஒரு இரும்பு எக்கு கோட்டை.
ஒருவேள ம்.
அந்த எக்கு கோட்டையை சுற்றி சுற்றி ஓடிக்கிட்டே இருக்கணும். ஒரு இடத்துல கூட சோறு வரக்கூடாது, சுற்றி ஓடிக்கிட்டே இருக்கணும். எப்பயாவது கதவு திறக்கும், அப்போ உள்ள ஓடிடணும். அங்கேயும் நம்மளுடைய திறமை இல்லைன்னா திருப்பி அந்த எக்கு கோட்டை விட்டு வெளியே தூக்கி வீசிடும்.
ம்.
சனி சந்தங்கிறது மீடியா கலைத்துறை. ஸோ அதே மாதிரி தான் ஷேர் மார்க்கெட்டும். விடாம துரத்தி விட்டதை பிடிக்கிறேன், விட்டதை பிடிக்கிறேன், விட்டதை பிடிக்கிறேன்னு சொல்லி லைஃபே தொலைச்சவங்க அதிகம்.
ஆ.
அதே மாதிரி கோடம்பாக்கத்தை சுற்றி ஓடி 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 காணாம போனவங்க அதிகம். எல்லாரும் சூப்பர் ஸ்டார் ஆயிட முடியாது, எல்லாரும் இளைய தளபதி விஜய் ஆயிட முடியாது, எல்லாரும் அல்டிமேட் ஸ்டார் ஆயிட முடியாது. சினிமா துறையில வந்து சாதிச்சவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க, இன்னைக்கு தெரியாதவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க, மிகப்பெரிய சாதனை பண்ணவங்களாம் இருக்காங்க, மிகப்பெரிய சாதனை சாதிச்சவங்களாம் இருக்காங்க, இன்னைக்கு வெளியே தெரியாம இருக்காங்க.
கண்டிப்பா.
அந்த கிரகங்களுடைய தன்மை, அவங்க ஜாதகத்தினுடைய வரம். சூரியன் பாதிக்கப்பட்டாலோ 5ஆம் இடம் பாதிக்கப்பட்டாலோ ஷேர் மார்க்கெட்டு ட்ரேடிங்கு பண்ணாதீங்கன்னு சொல்றோம். இப்ப சமீபத்துல 2 நாளைக்கு முன்னாடி ஒரு ஹாரோஸ்கோப்பு ஆஸ்திரேலியால இருந்து பேசுறாங்க.
ம். ம்.
ஹஸ்பண்ட் ஜாதகத்தை கொடுத்து ஒய்ஃப் பேசுறாங்க. ஐயா அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காருமா, ஷேர் மார்க்கெட்டு ஆகாது, தெருவு கொண்டு வந்துடும். அழகா இறைவன் வந்து நல்ல வாய்ப்பை கொடுத்துருக்காரு. ஐடி கம்பெனியில் வேலை, மாதம் 5 லட்ச ரூபா சம்பளம், அது ஆஸ்திரேலியாவில் போய் செட்டில் ஆகி இறைவன் அந்த ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்காரு. 5 லட்சத்துக்கு மேலே என்ன உங்களுக்கு பெருசாக வேணும்?
<laughs>
சொந்த வீடு இருக்குது, கோயம்புத்தூர்ல வீடு இருக்குது, தோட்டமெல்லாம் இருக்குது. கொண்டே ஷேர்ஸில் கொண்டே விட்டு 5 கோடி ரூபாய் விட்டுருக்காரு. 5 கோடி.
கடவுளே!
ஃபுல்லா சொந்தத்திட்டையும் கடன் வாங்கியாச்சு. அதே மாதிரியே அது எத்தனை சதுரங்க வேட்டை படம் எடுத்தாலும் நம்மளுக்கு திருந்த மாட்டாங்கம்மா.
<laughs>
எத்தனை சதுரங்க வேட்டை படம் எடுத்தாலும் அந்த ப்ரொடியூசரை கும்பிடணும். உண்மையிலேயே
அவரே தான்.
உண்மையிலேயே அல்ல அல்ல அதுல சொல்ல வரேன், அவ்வளவு ஒரு நல்லதை தானே சினிமா துறை சொல்லுது.
அந்த ஹீரோவே தான் எல்லாமே. கண்டிப்பா.
அதுக்கு தீமையை மட்டும் எடுத்துக்கிட்டா என்ன அர்த்தம்?
ம்.
அப்போ ஒரு இப்ப சமீபத்துல நான் நாமக்கல்ல கருத்தரங்கம் போட்டிருந்தேன். அவர் இந்த கருத்தரங்கத்துல என்னை பார்த்துலான்னு சத்தியமங்கலத்துல இருந்து வந்திருந்தார். பேர் சொல்ல விரும்பல.
ம்.
அவர் என்ன பண்றாரு, அதே நான் ஜாதகத்தை வாங்கிட்டு கேட்கிறேன், நான் பணமெல்லாம் வாங்கல, அவருடைய கஷ்டத்தை சொல்றாரு. சரின்ட்டு பார்ப்போமே. ஒரு 10 நாள் ஆகிப்போச்சு. அதுக்கப்புறம் காலையில ஏர்லியா கூப்பிட்டுட்டு, ஐயா என்ன பிரச்சனை சொல்லுங்கன்னு ஜாதகத்தை போட்டு, ஏதாவது ஷேர் மார்க்கெட்டு இடிரிய மாதிரி இதெல்லாம் உண்டிய காசை விட்டீங்களான்னு கேட்டேன். இடிரியம் இல்லைங்க அப்படின்னாரு. சரிங்க, எதில் விட்டீங்க அப்படின்னு.
ம்.
ஒரு காயின் மாதிரி இருக்குங்க, இன்னொரு காயினை அது இழுக்குங்க. ஏங்க அது இடிரியம் தானே, அது இடிரியம் தானேங்கன்னு.
<laughs>
ஆமாங்க, அவர் வீட்டோட வேல்யூ 15 லட்ச ரூபா, கடன் வாங்கினா 50 லட்சம்.
ஆ. ஐயோ!
எப்படி கடன் கட்டுறது? ஒன்று ஊரை விட்டு ஓடணும், இல்லை கடன்கார காலில் விழுகணும், இவ்வளோதான் மேட்ரு. நான் சொல்லிட்டு எல்லாட்டையும் போய் சரண்டர் ஆயிருங்க, வேற வழி இல்லை என்கிட்ட இவ்வளோதான் இருக்கு, கொடுக்குறேன், உழைச்சி தர்றேன் அது சொல்லுங்க.
ம்.
இதுக்கு என்ன பரிகாரம் நான் சொல்ல முடியும்?
எதுவும் சொல்ல முடியாது.
இதுக்கு என்ன பரிகாரம் நான் சொல்றது சொல்லுங்க.
கஷ்டம்.
ஒன்று பரிகாரம்னா காசு கொடுக்கலாம்.
ஏதாச்சும் இருந்தா சொல்லுங்க.
ஐயோ, இது யோகம் இருந்தா தான் செய்யணும். அது வந்து தயவு செஞ்சு எல்லா ஜோடருக்கும் தெரியும். ஒரு ஜாதகத்தை போய் கேளுங்க, எனக்கு அதிர்ஷ்டம் இருக்கான்னு கேளுங்க.
ம்.
5ஆம் இடம் அதிர்ஷ்டம்னு எல்லா ஜோசியருக்கும் தெரியும். கேளுங்க, எனக்கு அந்த யோகம் இருக்கா, தசாபுத்தி இருக்கான்னு கேட்டு செய்யுங்க.
கண்டிப்பா. இனிமே வந்து நம்ம
இது வந்து ஷேர் மார்க்கெட்டுங்கிறது என்ன, அது சூதாட்டம் தான். அது ஆன்லைன் ரம்மி விளையாட்டு எல்லாமே.
ஆமா.
அதுக்குன்னு யோகம் இருக்கு, சில பேருக்கு இருக்கு, சில பேருக்கு யோகம் இருக்கு, அவங்களுக்கு வருது யோகம் இருக்கு. எல்லாருக்கும் அடிக்கிறது இல்லை. இல்லை எல்லாரும் அதைத்தான் திரும்பவும் சொல்றேன், எல்லாரும் சூப்பர் ஸ்டார் ஏற முடியாது. அவருக்கு அவருடைய கர்மான்னு ஒன்று இருக்குல்ல, நற்கர்மான்னு இருக்கா இல்லையா?
ம். கண்டிப்பா.
இத்தனை வயசு வரைக்கும் ஓடிட்டு தானே இருக்காரு. எவ்வளோ வேகமா என்ன நடக்கிறாரு, எவ்வளோ வேகமா அவருடைய ஜாதகம் அது. எவ்வளோ ஜாம்பவான்கள் இருக்காங்க. அந்த யோகம்ங்கிறது அவங்களுக்கு வரணும் இல்லை. அந்த அவங்களுடைய உள் இதே சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஐயா பிறந்த நேரத்தில் எத்தனை குழந்தை பிறந்திருக்கும்?
ஆமா.
எல்லாரும் சூப்பர் ஸ்டாரா இருக்காங்களா? இதுதான் என்னுடைய ஜோட முறை. இந்த பேரோட இந்த நேமோட இந்த இடத்துல இங்கே போய் வாழணுங்கிறது தான் இதனுடைய பேரியல் ஜோதிடத்தினுடைய விஷயம்.
கண்டிப்பா.
இவரால் சாதிக்க முடியுமா அப்படின்னு பெரிய விஷயம் கிடையாது இது ஒரு. அதனால இந்த ஷேர் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் நான் யாருக்கும் ஊக்குவிக்கிறதே கிடையாது.
<laughs>
ஐயா வேண்டாம், தயவு செஞ்சு இருக்கா அளவா பண்ணுங்க, அதிர்ஷ்டம் வரும்போது பயன்படுத்துங்க. இது வந்து ஷேர் மார்க்கெட்டுங்கிறது அந்த ஜாதகத்துல யோகம் இருக்கணும். இந்த 5ஆம் இடத்துல போய் சில கிரகங்கள் உட்காந்தா சும்மா இருக்க விடாது, கையை அரிக்கும் அவங்கள.
ம்.
என் கூடயே இருக்காரு, இன்னைக்கும் அவர் திருந்தல. அவரு இன்னைக்கும் போய் பாராக்சில் பண்ணிட்டு இருக்காரு. சோமசுந்தரம்னு பேரு.
இன்னைக்கு அதான் அண்ணா எப்படியாவது ஒரு 2 கோடி அடிக்கணும்னா கிடைக்காதுன்னே தெருக்கோடி தான் வரும்னு நான் சொல்லிட்டேன். கேட்கல.
அது ஆசை யாரதான் விட்டது?
அதனால அதுக்கு நேரம் வரும்போது வரும் எதுவுமே. அதனால ஷேர் மார்க்கெட்டுக்கு 5ஆம் பாவகம் தான். அது நல்லா இருந்தா செய்யலாம், இல்லையா செவனேன்னு இருக்குன்றது பெஸ்ட்டு. இதுக்கு என்ன பரிகாரம்? எல்லாத்தையும் செஞ்சு போட்டு என்னது போய் பரிகாரம் செய்ய?
கண்டிப்பா ஐயா. நீங்க இவ்வளவு நேரம் சொன்ன நிறைய விஷயங்கள் வந்து எனக்கும் சரி, இல்ல பார்த்துட்டு இருக்கிற நம்மளுடைய மக்களுக்கும் சரி, ரொம்பவே வந்து உபயோகம் உள்ளதா இருக்கும்.
சரி,
உங்களை இன்னைக்கு சந்திச்சதுல ரொம்பவே மகிழ்ச்சி.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
நிகழ்ச்சிக்கு வந்ததுக்கு நன்றி ஐயா.
வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நன்றி தாய், நன்றி தாய்.